Okay, but time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
JKR Kannaiya குழு வாகுடி விஸ்வா சார்பாக
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி விஜய் தேவர் அவரது அசால்ட் காரிக்காளை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ஐயன் பாண்டி ஐயா துணையோடு மாவீரன் கணேசன் அன்பு அரக்கர்கள் திண்டுக்கல் மாவட்டம் எரியோடு அருகாமையில் உள்ள ஏலப்பாரடி சிறை பறவைகள் சூர்யாவின் விசுவாசிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையை பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடும்.
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா? யார் என்று ஒரு திறந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசு என்னும் பாம்பை நாராக படைத்து காலையின் கழுத்தி திணித்து உறவிடன் ஓக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு VS நகரம் சிங்கப்பூர் புகழ் அன்பு அண்ணன் கார்த்திக் சார்பாக குழந்தை காலை உரிமையாளர் கார்த்திக் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அதுணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா, திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அழகாபுரிபட்டி அன்புநாதன் சார்பாக 201 மற்றும் அழகாபுரிபட்டி வினோத் மகாராஜா சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்து வந்து உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் மாற்றும் அனை முன்னாடி நிற்கிறார்கள், தயவு செஞ்சு ஓரமா நில்லுங்க. மாற்றும் மேலும் சிறப்பு பரிசாக அழகாபுரிபட்டி ஜாம்பவான் அய்யனார் கோவில் காலை நண்பர்கள் மற்றும் சேரும் சிறுகுடி நாடு மணப்பட்டி ஸ்ரீ ஸ்ரீ ஜோதி பாஸ் தேவர் முக்குலத்தோர் வாட்ஸ்அப் குரூப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு.
அதுணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா?
அந்த ஸ்டேஜுக்கு மேல நிக்கிற வந்து ஓரமா வந்துருங்கனே, மறைக்குதுனே, எப்படி ரிசல்ட் அடிக்கிறது?
நான் விழா கமிட்டி நீங்களே இப்படி பண்ணலாமானே? இப்படி கொஞ்சம் ஓரமா வந்துருங்கண்ணே.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா.
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
எங்க பார்ப்போம், மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு, நல்ல ஜோரா சீட்டு எதிர் வீரரை உற்சாகப்படுத்துங்க.
அண்ணன் நட நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்ட நல்ல பொட்டலை நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை JKR கண்ணைகுழு திமில்கட்டு கதாநாயகன் வாகுடி விஸ்வா சார்பாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி விஜய் தேவர் அவர் அசால்ட் காரிக்காளை மிக துடிப்புடன் நல்ல வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம், பரிசு பொருட்களை வென்றே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாண்டியையா துணையோடு மாவீரன் கணேஷ் அன்பு அரக்கர்கள் திண்டுக்கல் மாவட்டம் சிறியோடு அருகாமையில் உள்ள வெப்பார்பட்டி சிறைப்பறவை சூரிய கூட்டாளிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு லட்சுமிபுரம் KSK filters உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் பாஜக வடக்கு ஒன்றிய பொது செயலாளருமான இன்ஜினியர் கண்ணபிரான் அவர்களது ஜெட்டுக்காலை உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. மாட்டின் உரிமையாளர்களை மாடு போட்டி வீரர்களை காலை களம் அவர்க்கப்பட்டு 5 நிமிடம் நிறைவுற்றன மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். காலை களம் அவர்க்கப்பட்டு சரியாக 5 நிமிடம் நிறைவுற்றன.
அப்போ இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகொடி நாடு ANA Jagadish தேவர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் Kulathurpatti Palani Manikandan PKM danger groups காலை. அப்போ உள்ள வந்துருங்க, கிட்ட வந்துருங்க. அதனை எதிர்கொள்வதற்காக வடமாடு புகழ் சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோஜாப்பூ வீரர்கள். அதனைத் தொடர்ந்து மாத்தூர் அய்யனார் கோவில் காலை நினைவாக பாச தளபதி அஜய் தேவர் சார்பாக மேலவளவு கருப்பன் குழு அலெக்ஸ் சம்பளம் லட்டு காலை சார்பாகவும் கிளாதிரி ராமன் அவரது கைதி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பொய்யாவட்டி MPP Muthalamman குழு. அதனை தொடர்ந்து மதுரை, அதனை தொடர்ந்து SSL காலை அதனை எதிர்கொள்வதற்காக மேலவளவு கருப்பர் குழு. அண்ணே எல்லா சுற்று அறிவிச்சாச்சுனே.
சீக்கி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் Airavathanallur we Pichai Konar and sons மற்றும் ராக்கெட் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரோ வரலாறு மதிக்கப் போவது ஒரு காளையா, கொம்பால் மிரட்டுகிற காளையா,
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, அதை வம்பு கிழக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுவது காளையா?
இந்த மாட்டிற்கு அன்னதானம். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிற்கு சிறந்த முறையில் தானத்தில் தானம் சிறந்த தானம், கண்தானம் கண்தானத்திற்கு சிறந்த தானம், ரத்த தானம் ரத்த தானத்திற்கு சிறந்த தானம், அன்னதானம் அன்னதானத்தை வழங்கி கொண்டிருக்கின்ற கணேஷ் மற்றும் குழுவினர் அவர்களுக்கு விழா கணேஷ் மற்றும் கணேஷ் குழுவினர்களுக்கு விசயராம் குடும்பத்தினருக்கும் அவர்களுக்கும் கொடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கி கொள்கின்ற. தானத்தில் சிறந்த தானம் கண்தானம், கண்தானத்தில் சிறந்த தானம் ரத்த தானம், ரத்த தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அனைத்து பொதுமக்களும் அன்னதானத்தில் கலந்து சிறப்பித்து தருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மங்களாம்பட்டி SVR கொம்பன் முனி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்க நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களை சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
அள்ளி மலரெடுத்து அசராம நான் தடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும்
அண்ணே முன்னா நிக்கிறாளுக்கிட்ட வாங்க அண்ணே, தயவு செஞ்சு
சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க அழகாபுரிபட்டி மண்ணுதான் எங்க ஊரு.
அண்ணே ஓரமா நில்லுங்க. அந்த ஸ்ரீ வேட்டை புள்ளி ஐயனார் அருளாடுது பாரு திரு தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட வீரர்களா, வீரர்களே திமிரா திறனா என பொறுத்திருந்த
பாக்கு வைத்து 10 நாள் பக்தியோடு விரதமிருந்து வந்த வீரர்களா, இல்லை சக்தியோடு கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா? ஆடு களத்திற்கு வரும் வீரனுக்கு காளையின் ஆயுதம் ஒன்றும் பெரிதல்ல.
அந்த ஆயுதத்தை கண்டு நாங்கள் அஞ்சுவதில்லை என களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்களா என ஒரு திறந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும்
இதற்கு
ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகொடி நாடு ANA Jagadish தேவர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் Kulathupatti Palani Manikandan PKM danger groups காலை அதனை எதிர்கொள்வதற்காக சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பூ வீரர்கள் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 நிமிடம்.
அதுக்கு அடுத்தபடியாக மாத்தூர் அய்யனார் கோவில் காலை நினைவாக பாச தளபதி அஜய் தேவர் சார்பாகவும் மேலவளவு கருப்பன் குழு அலெக்ஸ் சம்பளம் சார்பாகவும் கிளாதிரி ராமன் அவரது கைதி காலை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக MPP Muthalamman குழு வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த காளைக்கு மேலும் சிறப்பு பரிசாக நாட்டரசன் கோட்டை அதிராகாலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
உங்களது அத்தனை சிறப்பு பரிசு விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களின் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆனா இதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறிய மாற்றம். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளநாதன்பட்டி வி பிரபாகரன் நினைவாக செந்தில் வீரனம்பலம் அவரது ஆண்டவர் காலை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கொந்தகை ஐயனார் குழு தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு தங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீக்கி அடியுங்கள்,
கொந்தகை ஐயனார் குழு அப்ப வாங்க. கொந்தகை ஐயனார் குழு
சீக்கி அடியுங்கள், கை தட்டுங்கள். உங்களது கரபோசை வீரர்கள் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலைநாட்டிட காளையா
காளையர்களா
கொம்பால் மிரட்டுகிற காளையோ
அதை வம்பு கிழக்க துடிக்கின்ற வீரர்களா
வீரர்களே களம் காளைக்கோ.
இந்த காளைக்கு ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்கம் மருந்து
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத பாச தளபதி அஜய் தேவர் சார்பாக மேலவளவு கருப்பன் குழு சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்து கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசு விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையோ.
இதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறிய மாற்றம்.
VPS Senthil அம்பலம் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கொந்தகை ஐயனார் குழு. அதற்கு அடுத்தபடியாக சேரும் சிறுகொடி நாடு ANA Jagadish தேவர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் Kulathupatti Palani Manikandan PMK danger groups காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாபு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக SSL காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மேலவளவு கருப்பர் குழு. தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுங்க. போய்
சீக்கி அடையுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை வீரர்கள் ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் JKR Kannagi குழுவுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் வாகுடி விஸ்வா சார்பாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி விஜய் தேவர் அவரது அசால்ட் காரி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
துடி துடி
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சூர்யாவின் கூட்டாளிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரவோசை.
அண்ணே கொந்தகை ஐயனார்கள் உள்ள வந்துருங்க. அண்ணே கொந்தகை ஐயனார்கள் உள்ள வந்துருங்க. வெள்ளநாதன் பட்டி VPS Senthil வீரநம்பலம் அவரது காலை. அண்ணே உள்ள வந்துருங்கண்ணே, வாடி வாசல் அருகாமையில வந்துருங்க. சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்தையும் காணோம். நல்லா ஜோரா சீட்டிங் எதிர்ங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோலதனம். வீரம் எல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு இக்களமும் இக்களமும் இல்லை. இதில் வீரமும் வேகமும் ஒன்று சேர்ந்து வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. அண்ணா எந்திரிச்சுங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை JKR Kannagi குழு வாகுடி விஸ்வா சார்பாக
மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மும்பை அழகாபுரிபட்டி சுப்பையா ஸ்ரீ சூர்யா சார்பாக 301 சிறப்பு பரிசு.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
JKR Kannagi குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம்
வாகுடி விஸ்வா சார்பாக சிவகங்கை மாவட்டம்
கௌரிப்பட்டி விஜய் தேவர் அவரது அசால்ட் காரி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அண்ணே போற ஓரம் வந்துருங்க. அண்ணே அண்ணே ஓரம் வந்துருங்க.
அண்ணே சிரிக்காந்தண்ணே, அண்ணே நீங்க சீட்டி அடி,
லாஸ்ட் பார் 4 கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க,
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க. நேரங்க நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காலையா.
அனைதற்கு அடுத்தபடியாக வெள்ளநாதன் பட்டி விபி செந்திலம்பலம் வீரனம்பலம் அவரது ஆண்டவர் காலை உடனடியாக ஆடுகளம் நோக்கி வந்திருக்கனே. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கொந்தகை ஐயனார் குழு. அண்ணே கொந்தகை ஐயனார் குழு கொஞ்சம் உள்ள வந்திருக்கனே. அண்ணே கொந்தகை ஐயனார் குழு கொஞ்சம் உள்ள வந்திருக்க. சீட்டி அடிங்கள், எதிர் வீரரை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க. நேரங்க நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
எல்லாம் போவது யார்?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையை பெருமை சித்திரவா.
எங்க பாப்பா அமைதியா இருக்க, உற்சாகப்படுத்துங்க.
கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
எங்க பாப்பா அமைதியா இருக்க. மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு, நல்லா ஜோரா வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இதற்கு அடுத்தபடியாக அறிவிச்ச காளையை கொண்டாந்துருங்கனே. ஆண்டவர் காலை உள்ள வந்திருங்கனே. கொந்தகை ஐயனார்களோ அண்ணே, கொந்தகை ஐயனார்களோ உள்ள வந்துருங்க. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வானத்து வானவெள்ளை வடமாக விரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் களத்தை திணைத்து உறவின் ஓக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
8 4 6.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காலையா.
அண்ணே சப்சூட் இறங்கிக்கங்க, கையை தூக்கிட்டு இறங்கிக்கங்க. சப்சூட்டு சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
இறங்கிக்கங்க இறங்கிக்கங்க. சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர் வளர்க்கின்ற காளையா இல்லை அடக்க துடிக்கின்ற கல்லூரி மாணவர்களா என ஒரு திறந்து பார்ப்போம்.
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மதுரை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பார்ப்ப மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு, நல்ல ஜோரா சீட்டு எதிரி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
உற்சாகப்படுத்துங்க. எங்க பார்க்குவோம்? வணக்கம் ஜனக்கமா இருக்கு. எங்க பார்ப்போம்? சீட்டிட வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க. நேரங்க நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களை சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்
சிறப்பான தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
அனை விரைந்து வாங்கனே. வெள்ளநாதன் பட்டி விபி செந்தில் அம்பலம் அவரது ஆண்டவர் காலை விரைந்து வந்திருக்கா. அண்ணே கொத்தகை ஏனார்கள் வந்திருக்கப்ப நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த JKR கண்ணைக்குழு
JKR Kannagi வாகுடி விசுவா சார்பாக, JKR Kannagi வாகுடி விசுவா சார்பாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி விஜய் தேவர் அவர்களது அசால்ட் காரி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
ஆட்ட நாயகன் JKR கண்ணைக்குழு வாகுடி விஸ்வா சார்பாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி விஜய் தேவர் அசால்ட்டுகாரி காலை.